ஆவணி வந்தால் ஆயிரம் நன்மைகள் தேடி வரும் என்பது ஆன்றோர் வாக்கு. சூரியன் தனது சொந்த வீடான சிம்ம ராசியில் பயணிக்கும் மாதமாகும். முழுமுதற் கடவுளான கணநாதன், கிருஷ்ண பகவான் ஆகியோர் ஆவணியில் அவதரித்ததால் இதை அற்புதங்கள் நிறைந்த மாதம் என்கிறார்கள். ஆவணி மாதமானது சிம்ம மாதம் என்றும் மாதங்களின் அரசன் என்றும் போற்றப்படுகிறது. கேரளாவில் ஆண்டின் முதல் மாதமாக ஆவணி மாதமே கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் விநாயகர் சதுர்த்தி, மகா சங்கடகர சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, ஓணம், ஆவணி மூலம், ஆவணி அவிட்டம், ஆவணி ஞாயிறு என முக்கிய விரதங்கள் கடைபிடிக்கப்படுகிறது. ஆவணி மாதம் சூரியன் தனது சொந்த வீட்டை ஆட்சி செய்து வலுவாக அமர்ந்துள்ளார். இதனால் சூரியன் வலுவாக இருக்கும்போது எந்த வேலை செய்தாலும் சிறந்த பலன் கிடைக்கும் என்றனர் முன்னோர்கள். எனவே ஆவணி மாதத்தில் கிரகப்பிரவேசம் செய்தால் அந்த வீட்டில் நீண்ட நாள் தங்கலாம். திருமணம் செய்தால் நல்ல வாழ்க்கை துணை பெறுவர். ஜோதிட ரீதியாக சூரியன் வலுவடைவதால் ஆவணிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதாகவும் அந்த காலகட்டத்தில் செய்யப்படும் அனைத்து செயல்களும் சிறந்த பலனை தருவதாகவும் கூறப்படுகிறது. சூரியன் ஒளிக்கடவுள் என்பதால் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருந்தால் கண் நோய்கள் தீரும் என்று முன்னோர்கள் கூறியுள்ளனர். ஆவணி ஞாயிற்றுக்கிழமை சூரியனை வழிபடுபவர்களுக்கு கண் நோய்கள், இதய நோய்கள், மஞ்சள் காமாலை, தோல் நோய்கள் குணமாகும். ஆவணியில் பயிர்கள் நன்கு வளர ஆரம்பிக்கும். இதனால் பூச்சிகள், பாம்புகள் தொல்லை அதிகரிக்கும். எனவே விவசாயத்திற்கு செல்லும் தங்கள் கணவருக்கு ஆபத்து நேரக்கூடாது என்பதற்காக ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருக்கும் வழக்கம் உருவானது. ஆவணி ஞாயிறன்று புற்று கோவிலுக்கு சென்று வழிபட்டால் மிகவும் சிறப்பாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.